சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். எமது கதிர்காம பாத யாத்திரையானது வழமை போன்று வருடா வருடம் நடக்கின்ற பாத யாத்திரை செல்ல சன்னதி ஆலயத்திலே இருந்து புறப்பட்டு ஏனைய வீதி ஊடாக பல மாவட்டங்களை கடந்து, அதாவது யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்தை இன்றைய தினம் வந்து இந்த கொம்பு தேத்தாத்தீவு கொம்பு பிள்ளையார் ஆலயத்திலே வந்தடைந்துள்ளோம். அந்த நேரத்திலே எமது இந்த பாத திறப்பு சம்பந்தமாக நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டு வந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நமக்கு ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றது. அந்த செய்தியானது எங்கள் அனைவரையும் மிகவும் துன்பத்திலே ஆழ்த்தியுள்ளது. அது ஏனென்றால் இந்த பாதையானது நாங்கள் செல்லும் சமயத்திலே எமக்கு காட்டுப்பாதைக்குள்ளே பத்து நாட்கள் பத்தாம் பதியை கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த முன்னோர்கள் கூறிய வார்த்தை. அதற்கு அமைவாக நாங்கள் பத்து நாட்கள் இந்த காட்டுப்பாதைக்குள்ளே செல்ல வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு இருக்கின்றது. இருந்தாலும் கூட அந்த பாதையை அவர்கள் இருபத்தெட்டாம் தேதி திறப்பதாக கூறியிருந்தும் திரும்ப முப்பதாம் தேதி திறப்பதாக கூறியிருந்தார்கள். ஏதோ அரசாங்கத்தின் நிலைமைகள் அப்படியா இருக்கின்றது என்ற காரணத்தினால் எங்கள் மனதிலே உள்ள துன்பங்களை எல்லாம் எங்கள் மனதிலே அடக்கி கொண்டு முப்பதாம் தேதியாவது பாதையை திறப்பார்கள் என்று நாங்கள் மனதிலே நினைத்து இந்த இந்த யாத்திரையை மேற்கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைய தினம் நமக்கு அதிர்ச்சியான சம்பவம் எதுவென்றால் இரண்டாம் தேதி தான் பாதை திறப்பதாக எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆகவே நாங்கள் இந்த வயது முதிர்ந்தவர்கள், ஏனையவர்கள் எல்லோரும் இந்த பாதையால் எமது யாழ் மாவட்டத்தை மட்டுமல்ல ஏனைய மாவட்டங்களிலே இருந்தும் இந்த பாத யாத்திரை இந்த உகந்தை முருகன் ஆலயத்திலே இருந்து புறப்பட இருக்கின்றது. அந்த நேரத்திலே எமக்கு காலங்கள் போதாத காரணத்தினால் இந்த அமைப்புகளூடாக நாங்கள் கேட்பது எதுவெனில், நீங்கள் இந்த பாதையை அதிவிரைவாக எங்களுக்கு இந்த முப் பத்து நாட்களாவது இந்த பாதையை திறப்பதற்கு ஆவண செய்யும் வண்ணம் உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.